வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சிறையில் அதிரடிப்படையினர் திடீர் ஆய்வு, இரண்டு செல்போன்கள் பறிமுதல். பள்ளி கல்லூரி விடுமுறை எதிரொலி, முதல் பருவ தேர்வு ஒத்திவைப்பு. படகு தீப்பிடித்து எரிந்த சம்பவம், மீன் வளத்துறையிடம் புகார். கோவில் குளத்தில் மீன்களை பிடித்துச் சென்றவர்களை மறித்த பக்தர்கள், புதுவையில் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் இன்று நடத்திய அதிரடி சோதனையில் இரண்டு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் விசாரணை மற்றும் தண்டனை கைதிகள் என்று இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் உள்ள கைதிகள் செல்போன்களை பயன்படுத்தி வெளியில் உள்ளவர்களை மிரட்டி பணம் பறிப்பது, கஞ்சா, போதை உள்ளிட்ட பொருட்களை சிறைக்குள் கொண்டு வருவது என பல்வேறு குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. அவற்றை தடுக்க போலீசார் அவ்வப்போது சிறைகளில் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசார் தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தும் செல்போன் பயன்பாடு நின்ற பாடில்லை. இந்நிலையில் இன்று காலை சிறப்பு அதிரடிப்படையினர் திடீரென்று சிறையில் அதிரடி ஆய்வில் ஈடுபட்டனர். காவல் கண்காணிப்பாளர்கள் ஜிந்தா கோதண்டராமன், வீரவல்லவன், ஆறு ஆய்வாளர்கள், ஆறு உதவி ஆய்வாளர்கள் என்ற குழு இந்த ஆய்வில் ஈடுபட்டதா. அவர்கள் சிறைச்சாலை முழுவதும் அங்குலம் அங்குலமாக சோதனை நடத்தினர். சிறையின் தோட்டம், கழிவறை, சிறை வளாகம், கைதிகளின் அறை போன்ற அனைத்து இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டதா. இதில் தோட்டத்தில் ஒரு செல்போனும் போக்சோ கைதி பரமசிவம் என்பவரிடம் ஒரு செல்போனும் பிடிபட்டதா. மேலும் சார்ஜர்கள், ஹெட்போன் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் இதுகுறித்து காலாப்பட்டு போலீசில் புகார் அளித்துள்ளனர். தோட்டத்தில் செல்போன் பதுக்கி வைத்தது யார் என்று விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. முகரம் பண்டிகையொட்டி பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டதால் பருவ தேர்வுகளின் தேதி மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான முதல் பருவ தேர்வு ஜூலை பதினேழாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று கால அட்டவணையை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் மொஹரம் பண்டிகை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் இன்று நடைபெறவிருந்த முதல் பருவ தேர்வு இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய தேர்வுகள் முன்பு அறிவிக்கப்பட்ட கால அட்டவணையின்படி நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி இது குறித்த சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளார். படகு தீப்பிடித்து எரிந்த சம்பவம் தொடர்பாக மீன்வளத்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
கிருமாம்பாக்கத்தை அடுத்துள்ள நரம்பை மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் சதா. இவர் தலைமையில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து பேர் குழுவாக சேர்ந்து கண்ணா விசைப்படகு மற்றும் சுருக்கு வலை வாங்கி தொழில் செய்து வந்தனர். கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு கடந்த பதினான்காம் தேதி திடீரென்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. தகவல் அறிந்த மீனவர்கள் படகில் சென்று தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் விசைப்படகும் அதிலிருந்த வலைகளும் தீயில் எரிந்து சேதமானது. இதன் மதிப்பு அறுபது லட்சம் ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. தீப்பிடித்து எரிந்த படகையும் வலைகளையும் வாங்கி தங்களுக்கு நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து மீன்வளத்துறை இயக்குநரிடம் மனு அளித்துள்ளனர். படகு தீப்பிடித்து எரிந்த சம்பவம் குறித்து கிருமாம்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவில் குளத்தில் மீன்களை பிடித்துச் சென்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி காந்தி வீதியில் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளதா. இந்த கோவில் குளத்தில் ஏராளமான மீன்கள் இருந்தன. இந்நிலையில் இந்த கோவில் குளத்தில் உள்ள மீன்களை நேற்றிரவு சிலர் வலைவீசி பிடித்து அதனை லாரியில் ஏற்றிக் கொண்டிருந்தனர். இது குறித்து அறிந்த பக்தர்கள் மற்றும் சிவனடியார்கள் முப்பதற்கும் மேற்பட்டோர் அங்கு திரண்டு கோவில் குளத்தில் உள்ள மீன்களை அனுமதியின்றி எப்படி பிடிக்கலாம் என்று கோவில் அதிகாரிகளிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். மேலும் மீன்கள் ஏற்றிச் செல்வதை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த பெரியகடை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட பக்தர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். மீன்கள் ஏற்றப்பட்ட லாரியும் அங்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை முத்துமாரியம்மன் கோவிலில் அம்மன் அன்னபூரணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி தேவஸ்தானம் உள்ளதா. இந்த தேவஸ்தானத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஆடி மாத திருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி அபிஷேகத்துடன் தொடங்கியது. ஆடி திருவிழாவையொட்டி தினந்தோறும் இரவு அம்மன் பல்வேறு அலங்காரங்களில் எழுந்தருளி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று அன்னபூரணி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டதா. இதனையடுத்து திருக்கோவில் உட்புறப்பாடு நடைபெற்றதா. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சேஷ வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றதா. ஆடி திருவிழாவையொட்டி நடைபெற்ற திருவீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
மொஹரம் பண்டிகையொட்டி கவர்னர் மக்களுக்கு வாழ்த்து செய்தி தெரிவித்துள்ளார். கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உலகமெங்கிலும் வாழும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் தனது உளம் கனிந்த மொஹரம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். உலக மக்கள் அனைவரும் அன்போடும் அமைதியோடும் சகோதர உணர்வோடும் வாழ்வதற்கான நம்பிக்கையை இந்த தியாக திருநாள் வழங்கட்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். நபிகள் நாயகத்தின் போதனைகளை பின்பற்றி நமது அனைவரது வாழ்விலும் அருளும் மகிழ்ச்சியும் செழிக்க வாழ்வதற்கான புதிய தொடக்கமாக இந்த இஸ்லாமிய புத்தாண்டு அமைய வேண்டும் என்றும் அவர் தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். புதுவை தொண்டமாநத்தம் பகுதியில் நாளை மின்தடை ஏற்படும் என்று மின்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி தொண்டமாநத்தம் வில்லியனூர் மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட இருப்பதால் நாளை பதினெட்டாம் தேதி தொண்டமாநத்தத்தின் ஒரு பகுதி, ராமநாதபுரத்தின் ஒரு பகுதி, பத்துக்கண்ணு, கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், முளவாய்க்காலின் ஒரு பகுதி, சேந்தநத்தம்பேட், வள்ளுவன்பேட் உயர் மின்னழுத்த தொழிற்சாலைகள் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின்தடை ஏற்படும் என்று மின்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பிப்டிக் ஒன்று மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் பதினெட்டாம் தேதி சேதராப்பட்டு தொழிற்பேட்டையின் மேற்கு பகுதி மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல திருபுவனை துணை மின் நிலையத்தில் இருந்து செல்லும் களித்தீர்த்தால் குப்பம் மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் பதினெட்டாம் தேதி களித்தீர்த்தால் குப்பம், ஆண்டியர்பாளையம் மற்றும் திருபுவனை உள்ளிட்ட பகுதிகளில் அனைத்து மின் நுகர்வோருக்கும் மின் விநியோகம் தடைப்படும் என்றும் மின்துறை செயற்பொறியாளர் தெரிவித்துள்ளார். பி எஸ் பாளையம் அரசு பள்ளியில் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பி எஸ் பாளையம் பகுதியில் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் போதைப் பொருள் குறித்த தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் சபாபதி தலைமை தாங்கிய நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜி ராவ் போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். கஞ்சா, மதுப்பழக்கம் போன்ற போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடம் அவர் விளக்கி கூறினார். மேலும் நல்ல முறையில் படித்து படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய லட்சியத்தை அடையலாம் என்றும், தவறான பாதைக்கு சென்றோம் ஆனால் வாழ்க்கையை தொலைத்து விடுவோம் என்றும் அறிவுரை வழங்கினார். அவசர உதவி எண் ஒன்று ஒன்று இரண்டை அழைத்தால் மாணவர்களுக்கு உதவுவதற்காக காவல்துறை முழு நேரமும் செயல்படும் என்றும் அவர் தெரிவித்தார். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் விரிவுரையாளர் முருகையன் வரவேற்பு மற்றும் தொகுப்புரையாற்றினார். முத்திரையர்பாளையம் இளங்கோவடிகள் அரசு பள்ளியில் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுவை முத்திரையர்பாளையம் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பள்ளி துணை முதல்வர் கோகிலாம்பாள் தலைமை தாங்கிய நிகழ்ச்சியில் புதுவையில் விளையாட்டுத் துறையின் துணை இயக்குநர் வைத்தியநாதன், இளங்கோவடிகள் அரசு பள்ளியின் முன்னாள் மாணவரும் புதுவை காவல்துறையின் உதவி ஆய்வாளருமான இளவரசன், முனிசிபல் கமிஷனர் சுரேஷ் ராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
அவர்கள் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். விழாவில் பள்ளியின் உடற்கல்வி விரிவுரையாளர் சக்திவேல் வரவேற்புரையாற்றினார். உடற்கல்வி ஆசிரியர் கலியுவராஜ் நன்றியுரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி மூத்த விரிவுரையாளர்கள் மீனாட்சி, சதாசிவம், தனராசு, சரவணன், பிரேமாவதி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். சைபர் கிரைம் ஆய்வாளர் தியாகராஜன் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், புதுச்சேரியில் தற்போது இணையவழி மூலமாக ஷேர் மார்க்கெட்டிங், டிரேடிங் உள்ளிட்டவை மூலம் மோசடிகள் அதிகரித்து வருவதாகவும் இதற்கு பொதுமக்களின் பேராசையே காரணம் என்று தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் தங்களது பேராசையால் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்றவற்றில் வரும் போலி விளம்பரங்களைக் கண்டு தொடர்பு கொள்வதாகவும், மோசடி கும்பல் அவர்களை வாட்ஸ்அப் குரூப்பில் இணைத்து ஷேர் மார்க்கெட்டிங்கில் அதிக லாபம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறுவதாகவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் முதலீடு செய்யும் சிறு தொகைக்கு அதிக லாபம் கிடைத்தவுடன் பணத்தின் மீது மோகம் ஏற்பட்டு அதிக பணத்தை முதலீடு செய்வதாகவும், ஆனால் அந்த பணத்தால் அதிக லாபம் வந்ததாக போலியாக கணக்கு காட்டப்படுகிறது என்றார். இதனை எடுக்கச் செல்லும் போதுதான் அவர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டது தெரிவதாகவும், இணையவழி போலீசாருக்கு தினமும் இது குறித்து ஏராளமான புகார்கள் வருவதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே பொதுமக்கள் இது போன்ற போலி விளம்பரங்களை நம்ப வேண்டாம் என்றும், ஷேர் மார்க்கெட்டிங்கில் முதலீடு செய்ய விரும்புபவர்கள் செபியை தொடர்பு கொண்டு முதலீடு செய்யலாம் என்று அறிவுறுத்தியுள்ளார். அல்லது தங்களது சந்தேகங்களுக்கு சைபர் போலீசாரை தொடர்பு கொள்ளலாம் என்றும், மக்கள் இது தொடர்பான சந்தேகங்களுக்கு ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய நெல் திருவிழாவில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டார். புதுச்சேரி பிரதேச நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கத்தின் சார்பாக தேசிய நெல் திருவிழா மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா கரியமாணிக்கம் ஹோலி பிளவர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றதா. தேசிய நெல் திருவிழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை தொடக்கி வைத்து வாழ்த்துரையாற்றினார். பின்னர் இயற்கை விவசாயம் செய்த விவசாயிகளை பாராட்டி பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் வேளாண் துணை இயக்குனர் மற்றும் நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்க நிர்வாகிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்று எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சிறையில் அதிரடிப்படையினர் திடீர் ஆய்வு, இரண்டு செல்போன்கள் பறிமுதல். பள்ளி கல்லூரி விடுமுறை எதிரொலி, முதல் பருவ தேர்வு ஒத்திவைப்பு. படகு தீப்பிடித்து எரிந்த சம்பவம், மீன் வளத்துறையிடம் புகார். கோவில் குளத்தில் மீன்களை பிடித்துச் சென்றவர்களை மறித்த பக்தர்கள், புதுவையில் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.